பல அரசியல்வாதிகளையும் பல அரசியல் கட்சிகளையும் அலற விட்ட வேடன் கேரளால மட்டும் இல்ல, தமிழகத்துல மட்டும் இல்ல, இப்போ மாநிலங்கள் தாண்டி கண்டங்கள் தாண்டி பல நாடுகள்லையும் வேடனோட புகழ் பறந்துட்டு இருக்கு. இதுக்கு மிகப்பெரிய காரணமே பல அரசியல் கட்சிகள் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன அப்படின்றத முழுமையா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். வேடன் யாரு, எங்க பிறந்தாங்க, எப்படி வளர்ந்தாங்க அப்படின்ற ஒரு சின்ன தொகுப்பு ஆல்ரெடி நம்ம சேனல்ல பண்ணிருப்போம். பார்ட் 1 வீடியோ அது நம்ம சேனல்ல இருக்க. வேடன் யார் அப்படின்றது கண்டிப்பா அந்த வீடியோவை பாருங்க. அந்த வீடியோவோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. வேடன் அவர்கள் பலவிதமான பாடல்கள் வந்து எழுதியிருக்காங்க அப்படின்றத ஆல்ரெடி நம்ம சேனல்ல சொல்லியிருப்போம். தி வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் அப்படின்ற இந்த ஒரு தொகுப்புல நிறைய பாடல்கள் வந்து பாடியிருக்காங்க. ஏன் அப்படி இவங்களோட பாடல் பிடிச்சிருக்கு, அப்படி இந்த பாடல்ல அவங்களோட எழுத்துல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒவ்வொரு எழுத்துக்களையும் வலிகள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஈழத்தமிழரா அவங்க பட்ட கஷ்டம், நாடு விட்டு நாடு வந்து உயிர் பிழைச்சா போதும் அப்படின்ற அவ்வளவு நிலைக்கு தள்ளாக்கப்பட்டாங்க இந்த போர்னால. இந்த போரை பத்தி பேசாத ஆளே கிடையாதுங்க. கண்டிப்பா நிறைய பேருக்குமே தெரிஞ்சிருக்கும். இலங்கையில நடந்த இந்த போரை பத்தி ஒவ்வொரு முறையும் பேசும்போதும் மனசெல்லாம் ரணமாதான் இருக்கு. அந்த ரணத்தை மறைக்கவே அந்த போரை பத்தி யாருமே அதிகமாகவும் பேசாம இருக்காங்க. அண்ட் அப்படிப்பட்ட ரணமான போர்ல இருந்து அவங்களோட தாய் தப்பிச்சு வந்து கேரளால திருச்சூர்ல செட்டில் ஆகி அங்க ஒரு நபரை காதலிச்சு திருமணம் பண்ணி அண்ட் இப்படி தான் பிறக்கிறாரு ஹிரந்தாஸ் அப்படின்ற நம்ம வேடன். வேடனோட கதையில ஏன் இவ்வளவு வழிகள் அப்படின்னா, இந்த கதையை வந்து ஷார்ட் ஃபார்மா சொல்லியிருக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வள்ளிகள் நிறைஞ்ச வாழ்க்கை தான். கேரளத்துல போயும் அந்த இடத்துல தலித் அப்படின்ற பேர்ல இவருக்கு நடக்கக்கூடிய சில கொடுமைகள், ஏன் இப்படி துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க, யாருக்கு என்ன பிரச்சனை, எல்லாருமே மனுஷங்க தானே, ஏன் இப்படி ஒரு வேற்றுமை வருது, ஜாதி என்ன, மதம் என்ன, இனம் என்ன, நிறம் என்ன, மனுஷனா எல்லாருமே மனுஷங்க தான் அப்படின்ற ஆதங்கம், கோவம், அவ்வளோ கேள்விகள் மனசுல. அது எல்லாமே தான் வார்த்தைகளா எழுத்துக்களா வெளிவந்து அது பாடல்களா வெளிவருது. அப்படி அவர் எழுதின ஒரு பாட்டு தாங்க பட்டி தொட்டியெல்லாம் ஃபேமஸ், எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. ஞான் பாணனல்ல, பறையனல்ல, புலையனல்ல, தம்புரானும் அல்ல, ஆனாலும் நீ ஒரு அல்ல அப்படின்ற இந்த பாட்டு இருக்கு பாருங்க. இதை பார்த்து நிறைய பேருமே இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. இந்த மாதிரி எத்தனையோ பேர் வலிகள் வந்து அவங்களோட வாழ்க்கையில அனுபவிச்சிருப்பாங்க தெரியுமா? அது ஜாதி பிரச்சனையா இருக்கட்டும், மொழி பிரச்சனையா இருக்கட்டும், இன பிரச்சனையா இருக்கட்டும், இப்படி தன்னோட வலிகளை வெளிப்படுத்த முடியாம எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் குரலாதான் வேடன் அவர்களோட குரல் இருக்கு. அந்த வலிகளோட வார்த்தைகள் தான் வேடன் அவர்களோட இந்த பாட்டுலயுமே இருக்கு. எல்லாருமே மனுஷங்க தான், நீ அந்த ஜாதி நான் அந்த ஜாதின்னு இல்லை, நீ பெரிய ஜாதியாவே இருந்தாலும் நீ ரொம்ப பெரிய ஆள் கிடையாது அப்படின்னு ஈஸியா பேசிட்டு போயிடுவாங்க. இதுதான் எல்லாருமே இம்ப்ரெஸ் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து நிறைய பாடல்கள்ங்க, அதுக்கேற்ற மாதிரியே ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் வந்து சில கட்சிகளையுமே தாக்கி, அதுவும் ஸ்பெசிஃபிக்கா இப்போ வந்து ஆளும் கட்சியில இந்திய அளவுல இருக்கக்கூடிய கட்சிகளை வந்து டைரக்டாவே தாக்கி பேசுறதுனால இவருக்கு வந்து அதிகப்படியான எதிரிகள் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பல கட்சிகளையுமே நடக்கக்கூடிய அநியாயங்கள் எல்லாத்தையுமே இவர் வந்து எடுத்து பேசுறாரு. அண்ட் இவர் கிட்டத்தட்ட எப்படி மாறிட்டார் அப்படின்னா, இவரோட கான்சர்ட் அப்படின்னு வந்துருச்சுன்னா எந்த அளவுக்கு வந்து ஒரு மைக்கேல் ஜாக்சன் அவர்களுக்கோ இல்லை இசைப்போ ஏஆர் ரஹ்மானுக்கோ அனிருத் அவர்களுக்கோ ஒரு ஃபேன் பேஸ் இருப்பாங்க, எவ்வளோ மக்கள் கூடுவாங்க, அந்த அளவுக்கு இவரோட கான்சர்ட்டுக்கு மக்கள் கூடுறாங்க. நிறைய இளைஞர்கள் வர்றாங்க, நிறைய பெண் பிள்ளைகள் வந்து இவங்களுக்கு ஃபேன்ஸா இருக்காங்க. இவங்க பாட்டு வந்து அப்படிதான் பிரபலமாகுது. அண்ட் இதை பார்த்த பல கட்சியினருக்கும் பயமாகுது. ஏன்னா ஒரு நேர்காணல்ல நிறைய எக்ஸ்பர்ட் வந்து சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, எப்பொழுதுமே அரசியல்வாதிகள் வந்து இசைக்கலைஞர்களை பார்த்து பயப்படுவாங்களா? ஏன்னா இசைக்கு வார்த்தைகள் வந்து பவர் ஜாஸ்தி, அதோட பவர் நல்லா யோசிச்சு பாருங்களேன். அப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில இருந்தே ஏதாவது அரசியல் கட்சிகள்ல ஏதாவது தவறு நடக்குதுன்னா அதை நாடகங்கள் மூலமா தான் மக்கள் மத்தியில வந்து வெளிப்படுத்துவாங்க, பாடல்கள் மூலமா தான் வெளிப்படுத்துவாங்க. அப்படிதான் பாடலுக்கும் நாடகங்களுக்கும் வலிமை ஜாஸ்தி இருக்கு. சோ அந்த ஆயுதத்தை வந்து நம்ம Vedan கையில எடுத்துக்கிறாரு. இங்க நடக்கக்கூடிய அக்கிரமம், அநியாயம், ஜாதின்ற பேர்லையும் மதம்ன்ற பேர்லையும் இனன்ற பேர்லையும் நடக்கிற அநியாயங்கள் எல்லாத்தையுமே அவரோட எழுத்துக்களால மக்களுக்கு பதிவிடுறாரு. இதனால பல கட்சிகள் ஆடி போயிடுறாங்க. இப்படி இருக்கிற மனுஷனுக்கு கண்டிப்பா ஒரு குடைச்சல் கொடுத்தே ஆகணும்ல. அப்படிதாங்க இவரோட கான்சர்ட் நடக்கும்போது பல குடைச்சல் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் இவர் வந்து ஒரு ட்ரக் அடிக்ட். இவரோட வீட்டுல கிட்டத்தட்ட 6 கிராமுக்கு ஒரு போதை சாதனம் இருந்தது அப்படின்னு போலீசார் வந்து இவரை கைது செய்றாங்க. அண்ட் இதோட மட்டும் இல்லாம அவர் வந்து புலிப்பல் அணிஞ்ச ஒரு நகை போட்டிருக்காரு அப்படின்னு அவரை கைது செய்றாங்க. அண்ட் சில நாட்கள்ல இவர் வந்து பெயில வந்து வெளியாகி வராரு. அண்ட் இந்த மாதிரி இவர் மேல தொடர்ந்து வந்து எப்படா ஒரு கேஸ் மாட்டோம், மாட்டினா இவரை உள்ள வைக்கலாம் அப்படின்னு தான் பல கட்சிகளும் கழுகு போல காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படி காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த போதைப் பொருள் பயன்படுத்தின ஒரு விஷயம் பெரிய விஷயமா மாட்டிடுச்சு. கண்டிப்பா அது தவறுதான். போதைப் பொருள் பயன்படுத்தக்கூடாது, அதை யாருமே யாருக்குமே ஆதரிக்க மாட்டாங்க. இதெல்லாம் உடல்நலம் கேடு, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு கேடு. அண்ட் இது Vedan அவர்களுக்குமே தெரியும். அண்ட் அவங்களுமே அதை அக்செப்ட் பண்ணிட்டு என்ன மாதிரி யாரும் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னதாகவும் சில செய்திகள்ல ஒரு தொகுப்பு இருக்கு. ஆனா இப்படி கழுகு போல காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் கிடைச்ச உடனே இவரை வச்சு பெருசா பேசுறாங்க. இதோட மட்டும் கிடையாது, இவர் மேல இன்னொரு பழியும் சுமத்துறாங்க. இவர் வந்து ஆடை இல்லாம நியூடிட்டியா வந்து பண்றாரு, அதாவது பனியன் போட்டு இவர் கான்செர்ட் பண்றாரு, அதுவே தவறுதான் அப்படின்ற மாதிரியுமே அவரை வந்து சொல்றாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து ஆப்பிரிக்கன் கல்ச்சர் வந்து இவர் ஃபாலோ பண்றாரு. ஆப்பிரிக்கால தான் இந்த மாதிரி புரட்சி பண்ற அதை பண்றேன்ட்டு அரைகுறை ஆடைகள்ல வந்து இந்த மாதிரி பாடுவாங்க, அந்த மாதிரி இவர் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேல வந்து பல குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கிறாங்க. அதே போல சில வருடங்களுக்கு முன்னாடி இவர் மேல வந்து ஒரு மீ டூ கேஸுமே இருக்கு. ஆனா அந்த கேஸுக்கும் அவர் வந்து அவரோட மன்னிப்பை வந்து தெரிவிச்சாரு. அது ஏதோ தவறுதலா புரிஞ்சுக்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி அதுக்கான விளக்கமும் கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி அவர் மேல என்ன கேஸ் போடலாம், இது வரைக்கும் அவர் என்ன தப்பு பண்ணியிருக்காரு, எப்ப மாட்டுவாரு அப்படின்னு தான் காத்துட்டு இருக்காங்க. காரணம், இவர் அரசியல் ரீதியா உலக நாடுகள்லயும் தன்னோட நாடுலயும் தன்னோட மாநிலத்திலையும் நடக்கிற பிரச்சனைய சொல்றாரே. உண்மையா வந்து ஜாதி பிரச்சனை இருக்கு அப்படின்னு அந்த ஜாதி பிரச்சனையை பத்தி பேசும்போது அங்க ஜாதி பிரச்சனையை வச்சு அரசியல் பண்றவருக்கு அங்க பிரச்சனை ஆகுது. மொழி பிரச்சனை இருக்கா, அந்த மொழி பிரச்சனையை வச்சு அரசியல் பண்றவங்களுக்கு பிரச்சனை ஆகுது. இன பிரச்சனை இருக்கா, அந்த இன பிரச்சனையை வச்சு அரசியல் பண்றவங்களுக்கு இவர் பேசுறது பிரச்சனையாகுது. இப்படி எல்லா இடத்துலயுமே இவர் வந்து உண்மையை பேசுறதுனாலையும் உரக்க சொல்றதுனாலையும் இது எல்லாம் பட்டி தொட்டி எல்லாம் இளைஞர்கள் மத்தியில பரவுறதுனாலையும் பல பேருக்கு பல விதமான விழிப்புணர்வுகள் வர்றதுனாலையும் சமூகத்துல எதிர்த்து கேள்விகள் கேட்கறதுனாலையும் இவர் மேல பல அரசியல்வாதிகளுக்கு பல விதமான கோவங்கள் இருக்கு. அந்த கோவத்தோட வெளிப்பாடு தான் இப்ப அவரோட அரெஸ்ட் பண்ண ஒரு விஷயமும் அப்படின்னு சொல்லப்படுது. இதோட விட மாட்டாங்க, இவருக்கு கொலை மிரட்டல் இருக்கு, இவருக்கு வந்து உயிருக்கும் ஆபத்து அப்படின்ற மாதிரியும் பலவிதமான செய்திகள் வந்து நாளுக்கு நாள் Vedan அவர்களை பத்தி சமூக வலைத்தளங்கள்லயும் ஊடகங்கள்லயும் வந்துட்டு தான் இருக்கு. அண்ட் இவரு மக்களுக்காக பேசும்போது இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அவர் வந்து ஈழத்தமிழர் தானே, எதுக்கு வந்து இங்க வந்து இதெல்லாம் பாடிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு தரப்பினரும், இன்னொரு பக்கம் அவர் கேரளா தானே, அங்கதானே பிறந்திருக்காரு, அவங்க அது அப்பா அதுதானே, அப்புறம் ஏன் இவர் வந்து தமிழ்ல பாட்டு பாடுறாருனோ தமிழர்களோ இவர் நம்ம வீட்டு பிள்ளை அப்படின்ற மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுக்கு ஏத்த மாதிரி இவரை ஒரு பக்கம் சாடிட்டு தாங்க இருக்காங்க. பலவிதமான கட்சிகள் பலவிதமான கொடைச்சல்களை இவருக்கு கொடுத்தாலும் எதை பத்தியும் கவலைப்படாம மக்களுக்கு கண்டிப்பான ஒரு விழிப்புணர்வை கொடுத்தே தீருவேன் அப்படின்ற மாதிரி இவர் மறுபடியும் மறுபடியும் அவரோட எழுத்துக்கள் மூலமா மக்களோட மனசுல அவர் என்ன சொல்ல நினைக்கிறாரோ அதை விதைக்கிறாரு. அவரோட வலியை விதைக்கிறாரு, மக்களோட வலியை விதைக்கிறாரு. எத்தனையோ பேர் பேச முடியாம இருக்கிறாங்க. அந்த பேச முடியாம இருக்கக்கூடிய மௌனங்கள் எல்லாம் இப்போ வார்த்தைகளா எழுத்துக்களா வெளியே வர ஆரம்பிக்குது. அதுவும் சமீபத்துல தன்னோட அம்மாவை பத்தின்னு எழுதினாரே ஒரு பாட்டு, அப்பப்பா அந்த பாட்டு வரிகளை கேளுங்களேன். அந்த பாடல் வரிகள் சொல்றது என்ன தெரியுமா? ஜாஃப்னால இருந்து துரத்தி அடிக்கப்பட்ட எங்க அம்மா, அவங்க வயிற்றுல இருந்து வந்த நான் ஒரு பருத்தி கிடையாது, ஒரு நெருப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த வரிகளுக்கு வலிமை ஜாஸ்தி, வலிகள் ஜாஸ்தி. இப்படிதாங்க இவரோட பாடல் வரிகள் இருக்கு. அண்ட் இப்படிப்பட்டவரை பத்தி பேசும்போது நமக்கே புள்ள இருக்குது இல்லைங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய Vedan அவர்கள் இன்னும் நிறைய வந்து மக்களுக்கு செய்யணும் அப்படின்னு தான் பல பேரும் ஆசைப்படுறாங்க. வேடனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? Vedan உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்? இன்னும் அவரை பத்தி தெரியாத விஷயங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.